பாட்டாளி மக்கள் கட்சி மயிலாடுதுறை மாவட்ட செயலாளராக சித்தமல்லி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார். பாமக தலைவருக்கும் செயல் தலைவருக்கும் ஏற்பட்ட கட்சி கருத்து வேறுபாட்டால் ராமதாஸ் அணி சார்பாக மாவட்ட செயலாளராக பாக்கம் சக்திவேல் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ராமதாஸ் அணி மாவட்ட செயலாளர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அவர் பேசுகையில், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு நாம் போராடி வருகிற இடத்தில் சண்டை போடாமல் நம் இளைஞர்கள் டீ கடையிலும் புரோட்டா கடையிலும் நம் ஆட்கள் பிரச்சனை செய்கின்றனர். மயிலாடுதுறையில் வன்னியர் சங்க பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற ஆவேசம் நம் இளைஞர்களுக்கு இருந்ததா என்று கேள்வி எழுப்பினார். வயதான எங்களுக்கு இருந்தது. வன்னியர் ஒருவனை அடித்துவிட்டால் அவனை திருப்பி அடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது. இளைஞர்கள் உங்களுக்கு இருக்கிறதா என்றும், இருக்கிறது என்று இளைஞர்கள் சொன்னாலும் என்னை மாதிரி வயதானவர்கள் வம்பு வேண்டாம் என்று சமாதானம் பேசுவார்கள். ஆனால் நாங்கள் எல்லாம் அந்த காவல்துறைக்கு அடிபணியாமல் சிங்கம் போன்று சீறி எழுந்ததன் காரணமாக சண்டை போடாமல் இருப்பதற்காக ஒரு வருடம் குண்டர் சட்டம் போட்டார்கள். வெளியாட்களுடன் சண்டை போட மாட்டேன், ஆனால் எங்களை குண்டர் சட்டத்தில் போட்டீர்களே, அவர்களை தீர்த்து கட்டிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பேன் என்றார். நீங்கள் எல்லாம் கோழைகளாக இருக்கிறீர்கள். உங்களை பார்த்து என்ன சொல்வது? எனக்கு வரும் கோபம் என்னவென்றால், உருப்படாத சாதியே நீ ஒன்று சேர்ந்து என்ன செய்ய போகிறாய்? மானக்கெட்டவனே போடா என்று சொல்லணும் போல இருக்கிறது, சொல்லலாமா என்றார். உடல் நலக்குறைவால் புத்தா அருள்மொழி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டார் என்று சொன்ன நிலையில் கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றிய பின்பு புத்தா அருள்மொழிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக கட்சியினர் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் புத்தா அருள்மொழியை சேர்த்தனர். சிகிச்சைக்கு பின் அங்கிருந்து புறப்பட்டு மற்றொரு தனியார் மருத்துவமனையில் ஓய்வெடுத்துவிட்டு நாளை புறப்பட்டு செல்ல உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிடிச்சி கீழே தள்ளு, அவனை மிதிக்கணும். மதம் கொண்ட யானைக்கு வருகிற கோபம் போல உனக்கு வரணும். அதுல டீ கடையில போய் பரோட்டா போடுறவங்கிட்ட போய் சண்டை போடுறான். எனக்கு இன்னும் குருமா கொஞ்சம் கூட போடுறான். முடியாது ஐயா, ரெண்டு கரண்டி தாங்கிறான் அவன். உடனே அவனை இழுத்து கீழே தள்ளி எல்லாத்தையும் போட்டான். ஆனா ஆவேசம் வரணுமா? இங்கே நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன்.
இங்க நம்ம ஆடி வாழ்ந்த என்ன ஆடி? அதுக்கு பக்கத்துல ஒரு காலனி இருக்கு. அந்த காலனியில நம்ம பையன் வந்தவன வர சொல்றான். துணிச்சல் இருந்தா வாடாங்கிறான். துணிச்சல் இருக்கு, நான் போறேன்டான்னு போறான். அவனை தலைவேறு உடல் வேறுவாக முண்டமாக்கி நடுத்தருவில் போட்டு விட்டார்கள் கொத்த தெருவிலே. அந்த ஆள் பேர் என்ன? கொத்த தெரு கண்ணனை அப்படி படு மோசமா கொல்றான். நம்ம ஆளுக்கு ரோஷம் வந்துதா அன்னைக்கு மட்டும் அந்த வழியா போகணும் அப்படின்னு எம்பி எம்பி குதிக்கிறான். இன்ஸ்பெக்டர் வழி விடலன்ன உடனே அப்படியே கடந்து விட்டான். அந்த கொத்த தெரு கண்ணனினுடைய கொலைக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற ஆவேசம் நம் இளைஞர்களுக்கு இருந்ததா? இருந்ததா? நான் உங்களை போன்ற இளைஞர்களை கேட்கிறேன், அந்த ரோஷம் குறைய கூடாது. அவன்தான் வீரவன்னியன். ரோஷம் இல்லைன்னா நீ எருமை மாட்டுக்கு சமம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.